Villupuram மாவட்டம் கந்தாடு பகுதியில் கடந்த வடகிழக்கு பருவமழையின் போது உடைந்த ஏரிக்கரையை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கோகுல்ராஜ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் தீவிரமாக பெய்த நிலையில் அனைத்து ஏரிகளும் நீர்நிலைகளும் நிரம்பி காணப்பட்டது. இதில் குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கந்தாடு மற்றும் ஆலத்தூர் ஆகிய இரண்டு ஏரிகளின் கரையானது உடைப்பு ஏற்பட்டு இப்பகுதியில் உள்ள வீடுகளிலும் மற்றும் விவசாய நிலங்களிலும் முற்றிலும் புகுந்து பல சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் வடகிழக்கு பருவமழைக்கு இன்னும் 3 மாதங்கள் உள்ள நிலையில் இந்த உடைப்பு ஏற்பட்ட இரண்டு ஏரிகளும் தற்போது, அதாவது பார்த்திங்கன்னா அன்று இருந்த நிலைமையிலிருந்து அதே நிலைமையில தான் இருக்குது. இன்னி வரைக்கும் அந்த ஏரியில் எந்த ஒரு நடவடிக்கைகளும், அதாவது இந்த ஏரியை சரிப்படுத்துவதற்கு எந்த ஒரு நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த ஏரியை சுற்றியுள்ள 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த நீரை நம்பி தங்கள் வாழ்வாதாரம் இருக்கிறது எனவும் தெரிவிக்கின்றன. இந்த நீரானது மழைக்காலங்களில் கடலில், அதாவது ஏரி உடைப்பு ஏற்பட்டதால் இந்த நீர் வீணாகி கடலில் கலப்பதால் அவருடைய வாழ்வாதாரம், அது மட்டுமல்லாமல் ஊருக்குள் புகுந்து வெள்ள பாதிப்பு ஏற்படும் எனவும் வேதனை தெரிவிக்கின்றனர். இன்னும் 3 மாதத்துக்குள் இவர்களுக்கு ஏதேனும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பாதுகாப்பான நடவடிக்கை, இந்த ஏரியை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதியில் உள்ள மக்கள் கோரிக்கையாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் குடிநீருக்கு இந்த ஏரியிலிருந்து தான் சுமார் 40க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கப்படுகிறது. அதுவும் முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீர் வீணாகி கடலில் கலப்பது, அது கடல் நீரானது உள்ளே இந்த ஏரி பகுதிக்கு வருவதால் குடிநீரும் தங்களுக்கு கிடைக்காமல் போகின்ற சூழ்நிலை இருக்கிறது எனவும் வேதனை தெரிவிக்கின்றனர். இவர்களுக்கு இந்த ஏரியை சரி செய்ய வேண்டும் என இப்பகுதியில் உள்ள மக்களின் கோரிக்கையாக உள்ளது. அவர்களுக்கு சரி செய்ய வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். மரக்காணத்திலிருந்து செய்தியாளர் கோகுல்ராஜ்.